அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், என்னுடைய தோழர்கள் சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள், எனவே அவர்களில் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைவீர்கள். விளக்கம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூணு ஆண்டுகளா பெரும் முயற்சி பண்ணி ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களை உருவாக்குனாங்க இஸ்லாத்தை எத்தி வச்சு. அந்த காலத்துல சஹாபாக்கள் எதுக்குமே தகுதி இல்லாதவங்க, மிருகத்தை விட மோசமா வாழ்ந்தாங்க. எப்ப நபி வந்து நேர்வழி காமிச்சாங்களோ அதுலேன்னு வந்து சஹாபாக்கள் வந்து அந்த வழியில நேர்வழி அடைஞ்சு அஹ் இன்னும் மேலும் அஹ் மேலும் மேலும் ந- இஸ்- இஸ்லாத்தை வந்து பரப்பி நிறைய முயற்சி பண்ணாங்க. அவங்க வந்து அஹ் நபி சொல்றாங்க, நட்சத்திரங்களை போன்றவர்கள் ஆவார்கள் அப்படின்னா எப்படி இருள்ல வந்து இ- இரவு நேரத்துல வந்து நட்சத்திரம் பிரகாசிக்குதோ அதே மாதிரி இருள் அடைஞ்ச நம்ம உள்ளத்துல வந்து சஹாபாக்களுடைய வரலாறு எல்லாம் படிக்கும்போது ஒரு ஒளி கிடைக்கும். அவங்கள யாரை நீங்க பின்பற்றினாலும் அது என்ன பின்பற்றுற மாதிரி அப்படின்னு நபி சொல்றாங்க. அவங்கள சஹாபாக்களை நம்ம குறை சொன்னோம்னா நபியே குறை சொன்ன மாதிரின்ட்டு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா சஹாபாக்களுடைய வரலாறு எல்லாம் படிச்சு அவங்க எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு படிச்சு நம்மளும் இன்ஷால்லா அஹ் எல்லாத்தையும் பின்பற்றி நேர்வழி அடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.